ஏப்ரல் 17ஆம் தேதி வியாழக்கிழமை சோலார் மூலம் மின்சாரம் தயாரிப்பதை ஊக்கமிழக்கச் செய்யும் புதிய சட்டம் ஒன்றை அமைச்சரவை நிறைவேற்றியுள்ளதாக ஒரு பெரிய பிரச்சாரம் நடந்து வருகிறது. வீட்டில் ஒரு சூரிய மின்சக்தி அமைப்பை நிறுவ நினைத்திருந்ததால் இது எனக்கு முக்கியமானது என்பதாலும் அதை பற்றி கொஞ்சம் ஆராய நினைத்தேன். உண்மையில் அப்படிப்பட்ட சட்ட வரைவு எதுவும் இன்னும் அமைச்சரவையால் நிறைவேற்றப்படவில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் இலங்கையில் சூரிய மின்சாரம் தயாரிப்பதில் உள்ள முறையற்ற மற்றும் மக்கள் விரோத செயல்முறையை முறைப்படி மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட ஒரு முன்மொழிவு அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. 2025 ஏப்ரல் 17ஆம் தேதி நிலவரப்படி அந்த ஆவணம் அமைச்சரவை நிகழ்ச்சி நிரலில் கூட சேர்க்கப்படவில்லை என்றும் தெரிய வந்துள்ளது. எனவே அமைச்சரவை ஒரு சட்டத்தை நிறைவேற்றியதாக கூறப்படும் பிரச்சாரம் முற்றிலும் பொய்யானது. சமர்ப்பிக்கப்பட்டுள்ள முன்மொழிவில் என்ன மாதிரியான திருத்தங்கள் இருக்கும் என்று சொல்ல முடியாது என்றாலும் இதுவரை திசை காட்டிய அரசாங்கம் நாட்டுக்கும் மக்களுக்கும் தீங்கு விளைவிக்கும் எந்த சட்டத்தையும் அல்லது முடிவையும் எடுக்கவில்லை என்பதை நினைவில் கொள்வது மிக மிக முக்கியம். சூரிய சக்தி மூலமான மின்சாரம் நிலையானதாக இருக்க வேண்டுமென்றால் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ள 4 முக்கிய பிரச்சனைகளுக்கு நிலையான தீர்வுகளை வழங்க வேண்டும் என்று மின்சார சபை கூறுகிறது. முதலாவது, சூரிய மின் தகடுகளிலிருந்து பெறப்படும் மின்சாரத்தை சேமிக்க பேட்டரி தொழில்நுட்பம் நம் நாட்டில் பரவலாக இல்லை. இதனால் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தை அந்த நிமிடமே பயன்படுத்த வேண்டிய தேவை உள்ளது. இரண்டாவது, சூரிய மின்சக்தி மூலமாக எவ்வளவு மின்சாரம் கட்டமைப்புடன் இணைக்கப்படுகிறது என்பதை மின்சார சபையின் அமைப்பு கட்டுப்பாட்டு மையத்தால் அறிய முடியவில்லை என்பது ஒரு பெரிய பிரச்சனை. தேவைக்கு அதிகமாக மின்சார அமைப்புடன் இணைக்கப்பட்டால், சிறிய செயலிழப்பு ஏற்பட்டால் அது முழு அமைப்பின் சமநிலையை குலைத்து அமைப்பே செயலிழக்கக்கூடும். உதாரணமா, கடந்த மார்ச் 9ஆம் தேதி அன்று நாடு முழுவதும் மின்சாரம் தடைப்பட்டதே அதுபோல. மூன்றாவது, ஒப்பந்த திறன் மீறி பேனல்களை பயன்படுத்துவதும் ஒரு பெரிய பிரச்சனை. குறிப்பாக நெட் பிளஸ் பிளஸ் முறை மூலம் இது நடக்கிறது. இதனால் மின்சார சபைக்கு பெரிய நஷ்டம் ஏற்படுகிறது. நான்காவது, பல ஆண்டுகளுக்கு முன்பு தயாரிக்கப்பட்ட ஒரு சூரிய மின்சார அலகுக்கான கட்டணங்கள் இன்னுமே புதுப்பிக்கப்படாமல் இருப்பது.
இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு முக்கிய தீர்வு தான் உள்ளது என்று பொறியியலாளர்கள் கூறுகிறார்கள். அது சூரிய மின்சக்தியுடன் பேட்டரி தொழில்நுட்பத்தை இணைப்பதுதான். சூரிய மின்சாரத்திலிருந்து உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தை சேமிக்க பேட்டரி வசதிகள் கொண்ட தொழில்நுட்பத்தை நாட்டுக்கு அறிமுகப்படுத்துவது மற்றும் ஸ்மார்ட் கிரிட் அமைப்பதன் மூலம் அமைப்பை முறையாக நிர்வகிப்பதற்கான அடிப்படை நடவடிக்கைகளை மின்சார சபை ஏற்கனவே தொடங்கியுள்ளது. அதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு, கடன் பெறுதல் மற்றும் சரியான விவர குறிப்புகளுக்கேற்ப அரசாங்க கொள்முதல் முறையின் மூலம் வேலையை முடிக்க இன்னும் ஒரு வருடமாகும் என்று மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சகம் கூறுகிறது. அதுவரை மின்சார சபை செய்யப்போவது பேட்டரி தொழில்நுட்பத்துடன் கூடிய புதிய சூரிய மின்தகடுகளை நிறுவ ஊக்குவிப்பதுதான். அதேபோல் ஒப்பந்த திறன் மீறி பேனல்களை பயன்படுத்துவதை தடுத்து கட்டுப்பாடற்ற முறையில் அமைப்பு கட்டுப்பாட்டுக்கு இடையூறு செய்யும் நெட் பிளஸ் பிளஸ் போன்ற முறைகளை நிறுத்துவது. இந்த முன்மொழியப்பட்ட சட்டத்தின் முக்கிய நோக்கம் சூரிய மின்சக்திக்கான பேட்டரி பயன்பாட்டை ஊக்குவிப்பதாகும். அதற்காக பேட்டரியுடன் கூடிய சூரிய மின்சார அலகுக்கு 45 ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்க முன்மொழியப்பட்டுள்ளது. அதேபோல் தற்போதுள்ள கட்டணங்கள் உண்மையில் சில ஆண்டுகளுக்கு முன்பு நிர்ணயிக்கப்பட்டவை. அன்றைய பொருளாதார நிலைமையும் சந்தை விலைகளும் இன்றைய நிலையுடன் பொருந்தவில்லை. இன்று நாட்டின் பொருளாதார நிலைமை சாதகமான திசையில் வெகுவாக மாறிவிட்டது. அன்றைய டாலரின் மதிப்பு இன்று இருக்கும் மதிப்பு இல்லை. சூரிய மின்தகடுகளின் விலை, உபகரணங்களின் விலை மட்டுமல்ல, சந்தை வட்டி விகிதங்களும் அன்றையதை விட இன்று கணிசமாக குறைந்துள்ளன. எனவே இந்த புதிய கட்டணங்களுடன் சமப்படுத்தவும் இதன் மூலம் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் இந்த மின் உற்பத்தியாளர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அதன்படிதான் புதிதாக தொடங்கும் பேட்டரி இல்லாத சூரிய மின்சார அலகுக்கு தற்போதுள்ள 27 ரூபாவுக்கு பதிலாக 19 ரூபாய் கட்டண முறை முன்மொழியப்படுகின்றது. தற்போது மின்சார சபையுடன் 20 ஆண்டுகள் வரை ஒப்பந்தம் செய்துள்ள எவருக்கும் இந்த முன்மொழியப்பட்ட விலை மாற்றம் எந்த வகையிலும் பாதிக்காது. புதிதாக தொடங்குபவர்களுக்கு மட்டுமே இது பொருந்தும். சூரிய தொழில்நுட்பத்திலிருந்து நிலையான மின்சாரத்தை பெறுவதன் மூலம் நாம் என்ன எதிர்பார்க்கிறோம்? குறைந்த விலையில் மின்சாரம் பெறுவது. அதிக விலையில் ஒரு மின்சார அலகு வாங்கி குறைந்த விலையில் விற்று சபைக்கு நஷ்டம் ஏற்படாமல் எப்படி நடத்துவது என்பது சாதாரண அறிவுள்ள எவருக்கும் தோன்ற வேண்டும். தற்போது நிலக்கரி மற்றும் டீசல் பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்க அரசாங்கம் பெரும் செலவு செய்ய வேண்டியிருக்கிறது. ஒரு மின்சார யூனிட்டின் விலை உயர்வுக்கும் முக்கிய காரணம் அதுதான். அடுத்த 5 ஆண்டுகளில் இலங்கையின் மொத்த மின் உற்பத்தியில் 70% புதுப்பிக்கத்தக்க மின்சாரத்திலிருந்து உற்பத்தி செய்யப்பட வேண்டும் என்பது அரசாங்கத்தின் கொள்கை. அதில் சூரிய மின்சாரத்துக்கு பெரிய இடம் உண்டு. அதற்காக உயர் தொழில்நுட்பம் கொண்ட மின்சாரத்தை சேமிக்கக்கூடிய பேட்டரி வசதிகள் கொண்ட தேசிய அமைப்புடன் இணைக்கும் போது அதன் தகவல்களை அளவிடக்கூடிய தொழில்நுட்பத்துடன் கூடிய சூரிய மின் நிலையங்களை நாட்டுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும்.
அமைப்பின் சமநிலையை பாதுகாத்து குறைந்த செலவில் மக்களுக்கு குறைந்த விலையில் மின்சாரம் வழங்குவதுதான் இதன் இறுதி இலக்கு என்று அரசாங்கம் கூறுகிறது. ஆட்சிக்கு வந்த நாள் முதல் இதுவரை மக்களின் நம்பிக்கையை உயர்மட்டத்தில் வைத்திருக்கும் அரசாங்கம் சொல்லும் கதையை நம்ப மறுப்பதற்கு எனக்கு எந்த காரணமும் தெரியவில்லை. தேசிய அளவிலான விஷயங்களை அரசாங்கம் கண்டிப்பாக ஒழுங்குபடுத்தி மக்கள் சார்ந்த முறைகளை உருவாக்க வேண்டும். ஒழுங்குபடுத்தாமல் தொடங்கிய தனியார் பேருந்து சேவை போல எதிர்காலத்தில் சூரிய மின்சக்தி அமைப்பு பெரும் சிக்கலான ஒன்றான பிறகு ஒழுங்குபடுத்த தொடங்குவதை விட கஷ்டமாக இருந்தாலும் முதலில் சரியான பாதையில் கொண்டு வருவது நாட்டுக்கு நல்லது.